ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 124ஆம் சங்கீதம் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. ஒப்பு கொடாதிருக்கிற கர்த்தர் நம்ம எந்த சேதங்களுக்கும் ஆபத்துக்களுக்கும் எந்த கிரியைகளுக்கும் எந்த தீவினைகளுக்கும் இக்கட்டுகளுக்கும் இடைஞ்சல்களுக்கும் நம்மை ஒப்பு கொடாதிருக்கிற ஒரு தேவன் ஒருவர் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னை ஒருவேளை கர்த்தர் ஒப்பு கொடுத்துருவாரோ, சத்துருவின் கையில ஒப்பு கொடுத்துருவாரோ, எதிராளியின் கையில ஒப்பு கொடுத்துருவாரோ, பிசாசின் கையில ஒப்பு கொடுத்துருவாரோ, என் குடும்பத்தை கர்த்தர் ஒப்பு கொடுத்துருவாரோ, நான் இவ்வளவு நாள் கர்த்தரை நம்புனது, இவ்வளவு நாள் சர்ச்சைக்கு போனது, இவ்வளவு நாள் வேதம் வாசித்தது, இவ்வளவு நாள் ஜெபித்தது, இவ்வளவு நாள் நான் கர்த்தரை பாடினது துதித்தது வீணாய் போய்விடுமோ, விரயமாய் போய்விடுமோ, என்னுடைய வாழ்க்கை ஒருவேளை கர்த்தர் அப்படி கொடுத்துருவாரோ? கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடாது இருக்கிற கர்த்தர். அதை அறிக்கை பண்ணுங்க, அந்த வார்த்தையை அறிக்கை பண்ணுங்க, சொல்லுங்க. இதை பார்க்கும் பொழுதே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே சொல்லுங்க, என்னை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் கணவரை, என் மனைவியை, என் சொந்த பந்தங்களை, நண்பர்களை எந்த தீவினைக்கும், எந்த எதிரடியான கிரியைகளுக்கும், எந்த எதிராளியின் கைகளுக்கும் ஒப்பு கொடாதிருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஆபீஸ்ல ஒருவேளை அவங்க கையில என்னை ஒப்பு கொடுத்துருவாரோ, என்னை நிந்திக்கிற, வேதனைப்படுத்துகிற, ஆமென், என்னை இல்லாம போக வைக்கிற அவங்க கையில என்னை ஒப்பு கொடுத்துருவாரோ, இவங்க கையில நான் மாட்டிடுவேனோ? இல்ல, கர்த்தர் சொல்றாரு. இன்னைக்கு தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஒரே ஒரு வார்த்தை, ஒப்பு கொடாது இருக்கிற கர்த்தர், ஒப்பு கொடாது இருக்கிற கர்த்தர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய கரத்தை பிடித்த தேவன் கடைசி மட்டும் நம்முடைய கரத்தை பிடித்து வழி நடத்த அவர் வல்லமையுள்ளவர். யோபுவினுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சத்துரு எடுத்தான். ஆனால் அவனுடைய ஜீவன் மேல கை வைக்க கர்த்தர் அதிகாரம் கொடுக்கவே இல்லை.
உங்களுக்கும் கர்த்தர் அதை செய்வார். உங்க பிராணன் மேல கை வைக்க கர்த்தர் ஒருபோதும் அதிகாரம் கொடுக்க மாட்டார். உங்க ஜீவன் மேல கை வைக்க கர்த்தர் ஒருபோதும் அதிகாரம் கொடுக்க மாட்டார். ஒப்பு கொடாது இருக்கிற கர்த்தர் எந்தெந்த சூழ்நிலையில யாருக்கு கீழே மாட்டி, யாருடைய தலைமை கீழே, யாருடைய அதிகாரத்துக்கு கீழே ஆமே நம்ம போய் இருந்து இன்னும் நம்ம வேதனைப்பற்றுவோமோ என்று பயத்தோடு பார்த்து கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்றார், அவர்களுடைய பற்களுக்கு இரையாக, அவர்களுடைய சிந்தைகளுக்கு, அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் செய்ய நினைத்திருக்கிறதான கிரியைகளுக்கு இரையாக உங்களை ஒரு நாளும் ஒப்பு கொடாது இருக்கிற கர்த்தருக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். நிச்சயம் வெற்றியையும் ஆமென் மேன்மையையும் ஒரு ஸ்தோத்திரம் ஒரு ஜெயத்தையும் நீங்கள் அனுபவிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தை அப்படியே இவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். ஒப்புக்கொடாத தேவன் யாருடைய கைகளிலும் எங்களை ஒப்புக்கொடாமல் உம்முடைய கரத்தில் மாத்திரம் எங்களை வைத்து நிறைவாய் எங்களை நடத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும், சுகமாக்கும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.